அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க காட்சி ஒரு பிரமிக்க வைக்கும் காட்சி அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது kanakkanpatti சித்தருக்கு தீப ஆராதனைகள் காட்டும்போது எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான காட்சிகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த காட்சியை நம்ம நேரில் பார்த்திருந்தா கூட இந்த அளவுக்கு தெளிவாக இருந்திருக்காதுங்க. அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய வீடியோ பதிவில் அந்த காட்சிகளானது அமையப்பட்டிருக்கு. மேலும் நீங்களும் இந்த பதிவுகளை இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய மனதில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டதெல்லாம் நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் kanakkanpatti ஐயனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயங்களை வேண்டதெல்லாம் உங்கள் ம ஆள் மனதில் நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் kanakkanpatti siddhar என்னென்ன விஷயங்களை நிகழ்த்தியிருக்காங்க என்பதை பற்றியும் அவரை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக இவர்களிடம் தீர்வு சொல்லப்படுது. மேலும் நீங்களும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன் பெற்றுக்கோங்க. பழனி முருகன் திருக்கோவிலின் அருகில் இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் கிராமம்தான் kanakkanpatti. இங்கு வாழ்ந்த மிக சக்தி வாய்ந்த மகான் kanakkanpatti மூட்டை சுவாமி என்கின்ற சத்குரு காளிமுத்து பழனிசாமி சித்தர். இவர் சாய்பாபாவின் மறு அவதாரமாக கருதப்படும் இவர் வாழும் பொழுதே பலவிதமான அதிசயங்களையும் நிகழ்த்தியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதாவது ஒரு நாள் வெளிநாட்டில் இருந்து ஒரு குடும்பம் பேச முடியாத தன் குழந்தைக்கு பேச்சு வர பழனி முருகனை காண நேரில் காரில் வந்து கொண்டிருந்தனர். அப்போது அந்த கார் kanakkanpatti வழியே வரும்போது அங்கு ஒரு பெரியவர் பச்சை வேஷ்டி சட்டையோடு தலையில் முண்டாசு கட்டிக்கொண்டு வழி மறைத்தார். மேலும் இவர்கள் பயத்தோடு அந்த காரில் இருந்து இறங்கியிருக்காங்க. மேலும் இங்கிருக்க இவர்கள் வந்து ஒரு சுத்த சைவ குடும்பமாக இருக்காங்க. அதே போல் அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்மணியை கூப்பிட்டு எதிரே இருக்கக்கூடிய கடையில் பிரியாணி பொட்டலம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டதும் அந்த பெண் ரொம்ப அதிர்ச்சி ஆனாங்க. அந்த பகுதியில் இருக்க மக்களும் நீ போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேலும் அருகில் இருந்தவங்க சாமி சொல்வதை செய்துவிடு, இந்த சாமி ரொம்பவே சக்தி வாய்ந்தவர் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த பெண்மணி அந்த பிரியாணி பொட்டலத்தை வாங்கிட்டு வந்தாங்க. இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண் வாங்கி வந்த பிரியாணி பொட்டலம் அப்படிங்கிறது அதில் பிரியாணி தான் இருக்கும் அப்படின்னு எல்லாருமே நினச்சிருப்போம். ஆனால் அந்த சாமி அதை பிரித்து பார்க்கும்போது அது சாம்பார் சாதமாக ஆக மாறியது. இதை கண்ட ஆச்சரியத்தோடு கையில் எடுத்து வணங்கிட்டு அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க பழனி மலையை நோக்கி சென்றிருக்காங்க. அப்பொழுது அவர்களின் காருக்கு எதிரில் ஒரு வண்டி வந்தது. அதை கண்ட அந்த சிறுவன், அதாவது பேச முடியாமல் இருந்த அந்த குழந்தை அம்மா எதிரே வண்டி வருது அப்படின்னு கத்த தொடங்கினான். அந்த சிறுவனிடம் இதை சற்றும் எதிர்பார்க்காத அந்த பெண்மணி சாமியின் மகிமையை கண்டு ஆனந்த கண்ணீர் வடித்தாராம். அவர் இருக்கும் திசையை நோக்கி வணங்கியிருந்தார். இவ்வாறாக பலரின் கர்ம வினை தீர்த்து அவர்களின் வாழ்க்கையை மாற்றவர் நம் சித்தர் kanakkanpatti மூட்டை சுவாமி. மேலும் இவரிடம் யார் சென்றாலுமே என்ன விஷயத்தை நோக்கத்தோடு எடுத்துக்கொண்டு சென்றாலுமே அந்த விஷயங்கள் அனைத்துமே நடக்கும். மேலும் இவர் வந்து நிறைய பேருக்கு, அதாவது யாராவது வீடு நிலம் இந்த மாதிரி பிரச்சனையில் சிக்கியிருக்காங்க அப்படின்னா அவங்க கூட இவரை பார்த்து அந்த பிரச்சனைகளுக்கு நிறைய விதமான மாற்றத்தையும் இவரை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. மேலும் இவரிடம் சென்று போய் கேட்கக்கூடியவங்க கல்லை எடுத்துகிட்டு போய் அங்கே போடு, இங்கே கல்லை எடுத்துகிட்டு வந்து இங்கே வைய அப்படின்னு தான் சொல்லுவாங்களா. மேலும் ஒரு முறை ஒருவர் நிலம் வாங்க இவரிடம் உத்தரவு கேட்கும் கிழக்கு போய் வடக்கு போய் என்று சூசகமாக சொல்லியிருக்காரு. உத்தரவு கேட்க வந்தவங்க இரண்டு நிலம் பார்த்துள்ளார்கள். அதில் ஒன்று வடக்கில் இருந்திருக்கு, அதன் வழியே கிழக்கு பார்த்து இருந்திருக்கு. கிழக்கு போய் வடக்கு போய் என்று சுவாமி இதை தான் சூசகமாக கூறியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவரும் அந்த நிலத்தை வாங்கி வளர்ச்சி அடைந்திருக்காரு. மேலும் இவரின் ஜீவ சமாதிக்கு சென்றால் நிச்சயம் நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய விதமான மாற்றத்தை நம்மளாலேயே உணர முடியும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இவரின் ஜீவ சமாதியில ஒரு நல்ல அதிர்வலைகளை நன்றாக உணர முடியும். அது மட்டும் இல்லாமல் பழனி பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இங்கே நிறைய விதமான பஸ் வசதிகளும் இருக்குது. ஸோ நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விதமான மேன்மைகள் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல பலனே உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக நீங்கள் வந்து பழனிக்கு போயிட்டு சித்தர் கோவிலுக்கு கண்டிப்பாக நீங்கள் போகணும். சித்தர் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் பழனிக்கு போகக்கூடாது. அதை நீங்கள் வந்து உங்களுடைய நினைவில் வைத்துக்கொள்வது நல்லது. அதே போல் இவர் வந்து சராசரி உயரம், பரட்டை தலை, அதை சுற்றி முண்டாசு கட்டியிருப்பார். அதை மட்டும் இல்லாமல் பச்சை நிற முழுக்கை சட்டையும் வேட்டியும் அணிந்து காணப்படுவார். பெரும்பாலும் வேஷ்டியை மடித்து கட்டியிருப்பார். இவர் அணிந்திருக்கும் ஆடை அழுக்காக தான் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் இவரது தோள்பட்டையில் ஒரு பெரிய மூட்டை எப்பொழுதுமே தொங்கிக் கொண்டதாக இருக்கும். இது மிகவும் கடினமான மூட்டையாக காணப்படும். அந்த மூட்டைக்குள்ளே என்ன உள்ளது என்பதை வரை இதுவரைக்கும் யாருக்குமே தெரியாத ஒரு விஷயமாக தான் இருந்துட்டு வருது. இன்னும் சில நேரத்தில் புளிய மரத்தின் அடியில் இவர் ஓய்வு எடுக்கும்போது மரத்தின் ஒரு கிளையில் அவரது கண்கள் படும்படி மூட்டையை தொங்க விட்டிருப்பார். சில நேரங்களில் எவரேனும் அந்த மூட்டையின் அருகே நெருங்கி செல்வதைக் கண்டால் உரக்க சப்தமிட்டு அவர்களை விரட்டி விடுவாராம். தான் சொல்லும் இடமெல்லாம் அந்த அழுக்கு மூட்டையை விடாமல் தூக்கி கொண்டு செல்வதால் இவர் ஊர்வாசிகள் மூட்டை சுவாமிகள் என பெயரிட்டு அழைத்திருக்காங்க. ஒரு இடத்துல நிலையாக இல்லாமல் அவரது மூட்டையை தூக்கி கொண்டு எங்கேயாவது திரிவார். மேலும் பழனி மலைக்கு எதிரே உள்ள இடும்பன் மலையில சில காலமாக இவர் தங்கியிருந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. பல வேளைகளில் சுவாமிகள் எங்கு இருக்கிறார் என்பதை எவராலுமே கண்டு முடிக்க கண்டுபிடிக்க இயலாத காரியமாகவும் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உச்சி வேலை காலத்தில் கொளுத்துகின்ற வெயிலில் மலைக்கு மேலே ஒரு பாறையில் அமர்ந்து தியானம் செய்வாராம்.
கொட்டுகின்ற மழையில முழுக்க நனைந்தபடி அதே பாறையில படுத்துப்பாரு. அதே போல இயற்கை நிகழ்வுகள் இவரை எதுவும் செய்வதில்லை அப்படின்னு சொல்றாங்க. இவர் kanakkanpattiயில அவரது சகோதரர்களின் குடிசையில் வசித்து வந்தார். தனக்கென எந்தவித சொத்துக்களையும் அவர் இதுவரை காலமும் சேர்க்கவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. எப்பொழுதாவது சாப்பிடுவார். யாரு பணம் மற்றும் உணவு ஏதாவது கொடுக்க வந்தால் விரட்டி விடுவார். அவருக்கு பசிகின்ற போது மாத்திரம் அவருக்கு பிடித்தவர்களிடம் பணம் கேட்டு பெற்று உணவு வாங்கி உண்பாராம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை அன்று kanakkanpatti சித்தருக்கு தீபாராதனைகள் காட்டும் போது எடுக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான காட்சி பதிவு, மேலும் அவரை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு kanakkanpatti சித்தரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் kanakkanpatti சித்தருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் இந்த கோவிலில் நிறைய விதமான நாட்களில் நிறைய விதமான விசேஷமான விஷயங்கள்லாம் நடக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு அமாவாசை, பௌர்ணமி, புனர்பூசம் போன்ற விசேஷ நாட்களில் அபிஷேக ஆராதனை என பல அடியார் பெருமக்கள் kanakkanpatti சித்தருக்கு பூஜை செய்து வரார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. முக்கியமாக அமாவாசை நாட்களில் நீங்கள் kanakkanpatti கோவிலுக்கு சென்று வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலுமே நீங்கள் அந்த தீபாராதனை காட்சிகளை பார்த்துட்டு வந்து அவர்கிட்ட ஒரு விஷயத்தை வேண்டதெல்லாம் முறையிட்டீங்கன்னா அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நடத்தி வைப்பார். அவ்வளவு சக்தி வாய்ந்த சித்தராகவும் இந்த kanakkanpatti சித்தர் இருந்துட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் kanakkanpatti சித்தருக்கு அமாவாசை அன்று தீபாராதனைகள் காட்டும் போது எடுக்கப்பட்ட ஒரு அரிய வீடியோ காட்சி பதிவும் மேலும் அவரை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம முழுமையாக பார்த்திருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு kanakkanpatti சுவாமியை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் ஸ்ரீ kanakkanpatti சாமியை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஆழ் மனதில் என்ன விஷயங்கள்லாம் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.